பார்வதி murugan உக்கு பதிலாக தண்டனை ஏத்துக்கிறதா சொன்னாங்க இல்லையா, அதை சிவனும் ஏத்துக்கிட்டாருங்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல சிவன் தன்னுடைய சக்தியை செலுத்துறாரு. நாராயணனும் பிரம்மாவும் அவங்களோட சக்தியை செலுத்த சிவன் பார்வதியை பாக்குறாரு. அவங்களும் அவங்களோட சக்தியை செலுத்துறாங்க. இவங்க எல்லாரும் இப்போ தேவேந்திரனுக்கு உயிர் கொடுக்குறாங்க. அவனும் எந்திரிச்சு வந்து சிவன் கிட்ட மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லவும் சிவன் வந்து karthikeyan உக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது முடிவாயிருச்சு, ஆனா நீங்க செஞ்சது அனர்த்தமான செயல் தான் அப்படின்னு சொல்ல நாராயணன் சொல்ல, நீ செஞ்ச வேலையோட விளைவை பாத்தியா, இன்னைக்கு நீ ஒரு புதல்வனை தன்னோட தாய்கிட்ட இருந்தும் மனைவி கணவன் கிட்ட இருந்தும் பிரிச்சுட்ட. இங்க என்ன நடந்ததுன்னு அவனுக்கு தெரியாது இல்லையா, அதனால அவன் புரியாம முழிச்சிட்டு இருக்கான். அப்போ பார்வதி சொல்றாங்க, karthikeyan உக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை நான் ஏத்துக்கிட்டேன், அதுக்காக நீங்க செஞ்ச தவறுக்கான தண்டனை கிடைக்காதுன்னு அர்த்தம் இல்ல, சரியான நேரம் வரும்போது உங்களுக்கான தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. தேவேந்திரனும் மன்னிச்சிருங்க தாயேன்னு கேக்குறான். அதை பார்த்துட்டு murugan உம் தேவேந்திரனை முறைக்க சிவன் கோபத்தோட அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அடுத்த காட்சியில சிவன் இருக்க இடத்துக்கு பார்வதி வர்றாங்க. சிவன் கோபத்தோட இருந்தாலும் கண்கள் கலங்கி இருக்கு. இவங்க வந்துட்டு இவங்க மேல தவறு இருக்கிறதுனால இவங்களும் சிவன் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு தோல்ல சாஞ்சிட்டு அழுதுகிட்டே சொல்றாங்க, என்னோட ஆசை நீங்க நிறைவேற்றிருவீங்க, எதையும் நிறைவேற்றாம விட்டது கிடையாது. ஆனா karthikeyan உக்கு நீங்க கதை சொல்லும் போது நான் அங்க இருக்க விரும்பல, அந்த ஆசையும் கூட நீங்க நிறைவேற்றிட்டீங்க இந்த சாபத்து மூலமா அப்படின்னு சொல்ல அவர் சொல்றாரு, சாபம் உனக்குன்னா கூட அதுக்குரிய தண்டனை நானும் தான் அனுபவிச்சாகணும், ஆனா நீ இதை நினைச்சு பார்க்கல, ஆனா நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சு பாக்குறேன் அப்படின்னு சிவனும் சொல்ல இவங்க கண்ணீர் தொடச்சிட்டே சொல்றாங்க, நல்ல விஷயம் தானே, எப்பவுமே என்னோட பாதையில பயணிக்கிற வைக்கிற மகாதேவர் இனிமே என்ன தேடி பயணிக்க போறாரு அப்படின்னதும் அவர் அழுகையோட திரும்பி பாக்குறாரு. நீங்க என்னை தேடி வர வரைக்கும் உங்களுக்காக காத்திருப்பேன் அப்படின்ட்டு அந்த அம்மா எந்திரிச்சு போக இவரு மனசு இல்லாம அவங்க கையை பிடிச்சி நிறுத்துறாரு. இப்ப சிவனை பார்த்தாதான் பாவமா இருக்கு, இவங்க பண்ற பிரச்சனை இல்ல, அவருக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. பார்வதி நான் புறப்படுற நேரம் வந்துச்சுன்னா அங்க இருக்கக்கூடாது அப்படின்னு அழுதுட்டே சொல்ல சிவன் கண்ணீரோட பார்வதி கையை விடுவிக்கிறாரு. சிவனும் பார்வதியும் கண்ணீரோட பெரிய மனம் இல்லாம இருக்க பார்வதி ஒவ்வொரு அடியா பின்னாடி எடுத்து வச்சுட்டு வராங்க. கடந்த முறை நான் உங்களை தேடி கைலாயம் வந்தேன், இந்த முறை நீங்க கைலாயத்தை விட்டு என்ன தேடி வர வேண்டியது இருக்கும் அப்படிங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணீரோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்வதியோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்த விட்டு மறையுது. சிவன் அழுகையோட கண்களை மூடி திரும்ப தவத்துல உட்கார்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.